ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டோ தேன் பண்ணை kallakkurichi. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கூண்டை பிரித்து நாலு நாள் ஆச்சு. நாலு நாளுக்கு அப்புறம் வந்து இப்போ ராணி தேனி முட்டை வச்சுருக்குதான்னு பார்க்க போகிறோம். ராணி தேனி இல்லைன்னொடனே வேலைக்கார தேனிலாம் சேர்ந்து ராணி தேனி முட்டை உருவாக்கிடும். இதில் பாருங்கள், ராணி தேனி ஒரு முட்டை இருக்குது. ஒரு கூண்டில் வந்து ஒரே ஒரு ராணி தேனி தான் இருக்கிறனால இப்போ நிறையா முட்டை வச்சுருக்கோம். ராணி தேனி இல்லாதால நம்ம ஒரு முட்டையை மட்டும் விட்டு மிச்சம் எல்லா முட்டையுமே கட் பண்ணி வெளியே போட்டுடணும். ரெண்டு மூணு முட்டை இருந்தாலும் இப்போ ராணி தேனி ரெண்டு ஒன்று உருவாச்சுனாலே இப்போ ஒரு கூண்டை வந்து ரெண்டாக பிரிச்சுட்டு போய்டும், தானாவே ஈ பாதி பிரிச்சுட்டு போய்டும். அதனால் வந்து ஒரு ராணி தேனி முட்டை மட்டும் விட்டு மிச்சம் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிடணும். இதில் பாருங்கள், நிறைய ராணி தேனி முட்டை இருக்குது. நல்லாவே தெரியும், கூண்டு கீழே தான் கட்டும், அதுமாதிரி பெருசாக இருக்கும் ராணி தேனி முட்டை மட்டும். இதில் பாருங்கள், ஒரு ராணி தேனி முட்டை மட்டும் விட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையும் கட் பண்ணிடுறோம். நான் கையால் வந்து நசுக்கி எடுத்துகிறேன். அப்படி இல்லைன்னா ஏடைக்கு டேமேஜ் ஆகாமல் நைஃப் வச்சு நைஃப்பில் பொறுமையாக கட் பண்ணிடலாம். இப்போ ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு ஒன்று மட்டும் வருத்துறோமா. இப்போ இந்த ஃப்ரேம் எடுத்து வச்சிடறோம். வந்துட்டு பாருங்கள், அடுத்த ஃப்ரேம் எடுத்து பார்க்குறோம். ராணி தேனி இல்லைன்னே பாருங்கள், எக்கு லார்வெல்லாம் ஒன்றுமே இருக்காது, எதுவுமே இருக்காது. இப்போ வந்து நம்ம இதை வச்சுட்டு அடுத்த நாலு நாளுக்கு அப்புறம் பார்ப்போம், ராணி தேனி பொரிச்சிருக்குதா பொரிக்கலையான்னு பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.